சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
அவர்கள் உரை நிகழ்த்துவார். 2 நிமிடங்களில் அவரவர்கள் கண்டன உரையை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வோம்.
ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் தலைமை ஏற்றிருக்கும் முன்னாள் கம்பரான் அவர்களே மற்றும் சிபிஎம், சிபிஐ மற்றும் இது கூட வந்திருக்கும் பிரதிநிதிகளே, தொடர்ந்து இந்த மோடி ஆட்சி 10 ஆண்டுகளாக இந்திய மக்களை வஞ்சித்து வருகிறது. இப்போது நம்ம பட்டி தொட்டியெல்லாம் கிராம மக்கள் தொடர்ந்து காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை கைவிட வேண்டும் சொல்லி பேரை மாத்தி புரியாத பேரை ராம்ஜி ஏதோ பேரெல்லாம் வச்சு இன்னைக்கு என்ன பண்றாருன்னா அந்த 100 நாள் வேலை திட்டத்தையே எடுக்க துணிந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த 10 ஆண்டுகளாக குட்டுச்சோறு ஆக்கிய எடப்பாடி ஆட்சியும் அவங்களும் ஒன்னா சேர்ந்து கொண்டு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்க வேண்டும், முக்கியமா தமிழ்நாட்டு மக்களை வந்து வஞ்சிக்க வேண்டும் என்றே இந்த மோடி ஆட்சி துணிந்து கொண்டிருக்கிறது. இன்று புதுசாக ஒருத்தர் கிளம்புகிறார். அவரும் பாஜகவுடைய கைக்கூலி தான். நிறைய இளைஞர்கள் எல்லாம் நம்பி போறாங்க, இலவசத்தை வேண்டாம் என்று. இன்றைய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு மாநிலம் என்றுதான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா பேசுறாங்க. இவருடைய முத்தமிழ் கலைஞர் ஐயா இருந்தார். அப்பவே இந்திரா காந்தி அம்மா டெல்லியில அவருடைய ரோல் மாடல் பார்த்தா அன்னைக்கு திட்ட சட்டத்தை நிறைவேற்றினாங்க. இன்றைய முதலமைச்சர் சமுதாய பெரியாருடைய மகன் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களை இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கிறது. அவருடைய திட்டம் தான் ஆந்திராவில, தெலுங்கானால எல்லா இடத்துலையும் திட்டங்கள் கொண்டு வராங்க. ஏன்னு கேட்டா ஒரு இந்தியாவிலே முதல் மாநிலம் எதுக்கு ராஜஸ்தான்ல இருந்து மகாராஷ்டிரா இருந்து தமிழ்நாட்டு வந்து வாரான், அந்த நாடெல்லாம் நீங்க கையேந்தி நிக்குது. அதான் தமிழ்நாடு தேடி வரான். நீங்க எல்லா வேலைக்கும் அங்க வேலை வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த இந்த மோடி ஆட்சி ஆடுறாங்கன்னா அங்க இருக்கிறவங்க வேலை உங்களுக்கு தானே. அப்ப இங்க இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வராங்க. அப்ப இது மாதிரி மோடி ஆட்சி வந்தாலும் சரி, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, ஏடிஎம்கே வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த மோடியோட கைக்கூலி தான். நீங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் கேக்குறாங்க. அதனால வர ஆட்சி வரும்போதெல்லாம் பெருமக்கள் எல்லாம் கிராமத்துல போய் சொல்லுங்க, இந்த மாதிரி மோடியும் எடப்பாடியை வந்து வேட்டை அடிக்கணும் என்றால் இந்த இளைஞர்களும் இந்த நடிகர் வேலை போயிடறாங்க. நீங்க வந்து திடீர்னு என்ன பண்றான் முதலமைச்சர் பண்றான். எந்த மக்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. ஆனால் இது ஆட்சியை ஒழிக்க வேண்டும், மக்களாய் நம்மளால் மட்டும்தான் முடியும். இது தொடர்ந்து மக்கள் எடுத்து போகணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வம் அவர்கள் உரை நிகழ்த்துவார். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. போளூரில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அருமை தோழர் டாக்டர் ஏவாவே கம்பன் அவர்கள் இங்கே தலைமையேற்றிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கின்றீர்கள். இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்பது நாளைய தமிழகத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்க வேண்டும் என்கிற நோக்கம் அல்ல. இங்கே தமிழ்நாட்டிலே சில அரசியல் கட்சிகள் இதையெல்லாம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு இந்த ஆட்சி ஏதோ மக்களுக்கான ஆட்சி இல்லை என்பது போல, இவர்கள் தான் இந்த தமிழகத்தை பாதுகாக்க வந்தவர்கள் போல, சில விஷக்கிருமிகளைப் போல இந்த மண்ணிலே கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். நண்பர்களே, பெரியவர்களே, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு பெரும்பாலும் பெண்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை இங்கே மிக சீரிய முறையில் தளபதி அவர்கள் தலைமையிலே இங்கே செயல்படுத்தி வருகிறார்கள். அவற்றை எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும் என்றுதான் இன்றைக்கு அதிமுக எடப்பாடி உட்பட இன்றைக்கு அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு மோடி அரசாங்கம் இந்த 100 நாள் வேலை, சாதாரண கிராமத்தில் போய் கேட்டா ஏரி வேலைன்னு சொல்லுவாங்க. ஜனங்களை கேட்டா சம்பளம் வரலையா போராடணும், வேலை கிடைக்கலையா போராடணும். மோடி இப்ப சட்டம் போட்டார், 7 மணி நேரம் செய்யற வேலையை 12 மணி நேரம் செய்யணுமா? சட்டத்தை திருத்துறார். மகாத்மா காந்தி பேரை திருத்துறார். பேரை திருத்துவது மட்டுமல்ல, இன்றைக்கு வட இந்தியாவிலே தென் தமிழகத்திலே பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகராக கூலி என்பது கிடைக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு இந்த 100 நாள் வேலையில் தான் ஒரு சமமான கூலி கிடைக்கிறது. இந்த வேலையை கிராமப்புறத்திலே கிராம சபையிலே தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த வேலையை செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மோடி கிட்ட கேட்டுதான் வேலையை செய்யணும். ஒரு காலத்தில் 80 ரூபாய் கூலி இருந்தது. இன்றைக்கு 336 ரூபாய் கூலி என்பது கிடைக்கிறது என்று சொன்னால் ஏதோ மோடி அப்பா என்று சொல்வது. இது நம்முடைய உரிமை, போராடி பெற்றிருக்கிற உரிமை. போதுமான அளவுக்கு 100 நாள் வேலைக்கு நிதியை ஒதுக்காமல் 125 நாள் ஒதுக்கீடு செய்திருக்கிறேன் என்று சொல்லுவது ஒருபோதும் ஏற்க முடியாது. அப்படிப்பட்ட மோடி.
இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை புரிந்து கொண்டு 100 நாள் வேலை எங்கே பறி போய்விடுமோ என்று பதட்டத்திலே பெரும் திரளாக இங்கே தாய்மார்களே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் குறைகளை தமிழக முதலமைச்சரும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் தீர்த்து வைப்பார்கள். எந்த கொம்பன் வந்தாலும் சரி, 100 நாள் வேலையை நிறுத்த நாங்கள் விடமாட்டோம் என்பதை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அற்புதமான ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக முதலமைச்சரின் நம்பிக்கைக்கு பாத்திரமான தளபதி, தளபதியின் தளபதியின் அருந்தவ புதல்வர் டாக்டர் ஏவா கம்பன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் தலைமையிலே அவர் வந்தாலே பெரும் திரளாக கூட்டம் வருவதை பார்க்கின்ற போது அவர் ஆற்றுகின்ற பணியை நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வீர்கள் என்பதை நினைத்து பார்க்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்னை சோனியா காந்தியால் கொண்டு வரப்பட்ட இந்த 100 நாள் வேலை மோடியால் நிறுத்தப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்தார்கள். ஆனால் அதை நிறுத்த விடமாட்டோம் என்பதை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, வருங்காலத்திலே மீண்டும் தொடர்ந்து முதலமைச்சராக அருமை தலைவராம் கழக தலைவராம் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர வேண்டும் என்று உங்கள் மத்தியிலே கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மாநில மருத்துவரணி துணைத் தலைவருமான அன்பிற்கினிய மருத்துவர் ஏவாவே கம்பன் அவர்கள் ஒன்றிய பாரதிய ஜனதா மோடி அரசை கண்டித்து நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை உரை நிகழ்த்துவார்.
திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்திலே வீற்றிருக்கின்ற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக என் முன்னால் இருக்கின்ற தாய்மார்களுக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100 நாள் வேலை திட்டத்தில் மாற்றம் கொண்டு வந்ததை கண்டித்து, ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினரும் ஒன்றிய கழகத்துடைய செயலாளருமாகிய அருமை அண்ணன் திரு KV Sekaran அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய பொறுப்பாளர் திரு மகேஷ் அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் RV Sekar அவர்களே, இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக கண்டன எழுச்சியுரை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய இந்திய தேசிய காங்கிரசுடைய மாவட்ட துணைத் தலைவர் முன்னிலை பொறுப்பு வைத்துக் கொண்டிருக்கின்ற திருவாளர்கள் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, CPM மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் செல்வம் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட நிர்வாகி திரு நேதாஜி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் திரு முத்து என்கின்ற முத்தமிழன் அவர்களே, நம்முடைய திராவிடர் கழகத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர் தோழர் அண்ணன் அண்ணாதாசன் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் சிபிஐ உடைய அன்பிற்குரிய தோழர் திரு தங்கராஜ் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் மாலிக் அவர்களே, இன்னும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சார்ந்த அங்கம் வகித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து கட்சிகளுடைய மாவட்ட கழக நிர்வாகிகளே, ஒன்றிய கழக நிர்வாகிகளே, நம்முடைய கிளை கழக நிர்வாகிகளே, அதே போல இந்த நல்லதொரு நிகழ்விலே கலந்து கொண்டு நான் கண்டன உரை எழுப்ப வேண்டும் என்று நேரம் விட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கோஷத்தை எழுப்பி இங்கு சிறப்புற கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய அவைத் தலைவர் அருமை அண்ணன் திரு ராஜசேகரன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் அண்ணன் காசி அவர்களே, அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, தோழர் நகர கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் திரு தனசேகரன் அவர்களே, மாவட்ட இளைஞருடைய அமைப்பாளர் அருமை சகோதரர் திரு எவரெஸ்ட் நரேஷ்குமார் அவர்களே, களம்பூர் நகர செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்களே, குறிப்பாக இந்த ஒரு எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற, குறிப்பாக பெருவாரியான பெண்கள் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திலே திட்டத்தை அழிச்சிட்டு இன்னைக்கு வாயில நுழையாத புதிய பெயர்களை, சமஸ்கிருத பெயரை வைத்து இன்றைக்கு இந்திய பெயரை வைத்து ஒரு புதிய திட்டத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க. அடுக்குமா? இது அடுத்த கூத்த கேளுங்க. நான் சொன்ன 2015 இந்த மோடி ஜெயிச்ச பிறகு சொல்றார், பாஜக அரசாங்கம் பொறுப்பேறுது, மோடி பிரதமரா வரார். அப்ப பிரச்சாரத்துக்கு அப்ப சொல்றார், பிரச்சாரம் முடிச்சுட்டு ஆட்சி பொறுப்பேற்கும் போது மோடி சொல்றார், இந்த 100 நாள் வேலை திட்டத்தை தொடர விரும்புகிறேன்னு 10 வருஷத்துக்கு முன்னாடி மோடி சொல்றார். அப்படின்னா அது அர்த்தம் என்னன்னா, 10 வருஷம் முன்னாடி மோடி முடிவு பண்ணார், கொஞ்சம் கொஞ்சமா அது 100 நாள் வேலையை நான் நிறுத்த போறேன் அப்படின்னு 2015 மோடி முடிவு செய்தான். வருட வருட குறைவாக இன்றைக்கு நிதி ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். தோழர் சொன்னார், ஒரு தவறான புள்ளி விவரத்தை பதிவு செய்து விட்டார். 86 லட்சம் கோடி, 86 லட்சம் கோடி எல்லாம் கொடுக்கல, இன்னைக்கு 86,000 கோடி தான் கொடுக்குறாங்க. இந்த திட்டம் ஆரம்பிக்கும் போது கொடுத்த தொகை எவ்வளவு? 2,72,000 கோடி. 1 கோடி 2 கோடி இல்ல, 2,72,000 கோடி 100 நாள் வேலை ஆரம்பிக்கும் போது காங்கிரஸ் அரசாங்கம் கொடுத்தது. இன்னைக்கு அவ்வளவுதான் கொடுக்கணும். ஆனா என்ன பண்றாங்க, படிப்படியாக குறைச்சி 86,000 கோடி கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் நம்ம கேட்காம போயிட்டோம்னு வச்சுக்க, இன்னும் குறைச்சு குறைச்சு வந்து இந்த திட்டத்தை முடக்கி விடுவார்கள். இப்ப மேலதான் பாஜக அரசாங்கம் அப்படி செய்யுதுன்னா, நான் சொன்னேன், இங்க அடிமை சாமி பழனிசாமி எல்லாம் இங்க முழக்கம் போதெல்லாம் இங்க சொன்னாங்க. நரேஷ் பேசும்பொழுது இங்க பேசி எங்க தோழர்கள் எல்லாம் சொன்னாங்க, இந்த அதிமுக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் எப்படி அவங்க தானே கேட்கணும். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, ஒரு கபட நாடகம் ஆடுகிறார். இன்னைக்கு பாஜகவோட நேரடியாக உறவை வைத்துக் கொண்டு பாஜக என்ன மோசமான திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதற்கு ஆதரவாக அடிமை பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு விலகிக் கொண்டிருக்கிறார். கேட்டா நான் நாட்டு மக்களுக்காக நான் குரல் கொடுக்கிறேன். என்னத்த குரல் கொடுக்கிறேன்? நீங்க யார் நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? பல திட்டங்களை சொன்னார்கள். இங்கே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் கூட ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 1,15,00,000 குடும்பங்கள் கொடுத்தாங்க. இன்னைக்கு இரண்டாவது தவணையாக டிசம்பர் மாதத்தில் ஒரு வாரத்திற்கு முன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் இன்னைக்கு 17 லட்சம் குடும்பங்கள் சேர்த்து ஆக மொத்தம் 1,32,00,000 குடும்பங்கள் இன்னைக்கு 1000 ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், மக்களாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். கட்டணமெல்லாம் விடியல் பயணம் பேருந்துல வரீங்க, நகர பேருந்துல நீங்க ஒரு காசு கூட வேண்டாம். என் மகளிர்லாம் பல இடங்களுக்கு போய் வேலை செய்யறாங்க, கூலி வேலை செய்யறாங்க, கடையில வேலை செய்யறாங்க, பூக்கட்டுற வேலை, அவங்கெல்லாம் இலவசமா பயணம் செய்யணும்னு சொல்லி கட்டணமில்லா விடியல் பயணத்தை கொண்டு வந்தது திராவிட மாடல் அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள். நாங்க மக்களுக்கு ஆதரவா இருக்கிறோமா இல்ல அடிமை பழனிசாமி ஆதரவா இருக்கிறார்? நீங்களே முடிவு செய்யுங்க. அடுத்தது, இன்னைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்திருக்குன்னு இன்னைக்கு எல்லாம் பேசிக்கிறாங்க. குறிப்பா பழனிசாமி பேசுறார், ஒவ்வொரு வீட்லயும் இன்னைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கு அப்படின்னு. மின்சார கட்டணம் உயர்ந்ததுக்கு காரணம் யாரு? பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும்போது உதய மின் திட்டம் அப்படின்ற திட்டத்துல அது யாருன்னா பழனிசாமி கையெழுத்து போடுற வரைக்கும் அது மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல இருந்தது. இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் மோடி கேட்டார், கையெழுத்து போடுங்க நாங்க விலை குறைக்கிறோம்னு சொல்லி கையெழுத்து போட வச்சது பழனிசாமி. பழனிசாமி கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு மோடி கையில இருக்கு. மோடி இன்னைக்கு என்ன பண்றாரு? மின்சார கட்டணத்தை உயர்த்துறார். இப்படி உதவி திட்டம், நீட்டு தேர்வு, நம்ம கிராமப்புற மாணவர்கள்லாம் மருத்துவம் படிக்கூடாதுக்காக நீட்டு தேர்வை கொண்டு வந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது விவசாய விருதுகள் மாவட்டம், நம்ம மாவட்டம்லாம் அதிக விவசாயிகள் இருக்கிறார்கள். இந்த விவசாயிக்கு எதிராக வேளாண் விவசாய சட்டம் கொண்டு வந்தது மோடி அரசாங்கம். இதையெல்லாம் தட்டி கேட்பார் பழனிசாமின்னு பார்த்தா அதெல்லாம் கேட்கல. மோடி போய் அவங்களுக்கு அடிவண்டி கொண்டு ஊதுகூடாக பழனிசாமி இன்னைக்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார் மக்கள் மத்தியிலே. யாரும் நம்ப வேண்டாம். அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க வருஷம் வருஷம் நம்ம ஏற்கனவே காங்கிரஸ் இருக்கும் பொழுது சரி தமிழ்நாட்டிலும் 100 நாள் வேலையை ஒழுங்கா கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு 100 நாள் வேலையுடைய நிலைமை என்ன? தோழர் இங்கே சொன்னார். சொல்லும் பொழுது 100 நாள் என்பது இப்பொழுது 70 நாள் 50 நாளாக குறைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார். சரியான புள்ளிவிவரம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 50 நாள் கூட கிடையாது. நிறைய கிராமங்கள் இன்னைக்கு என்னுடைய அம்மா அங்க கை காமிக்கிறாங்க, இல்ல தம்பி அப்படின்றாங்க. உண்மைதான், நீங்க 30 நாள் கூட வரல, அப்படியே வந்தாலும் ஒழுங்கா கூலி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் இன்றைக்கு நாட்டினுடைய நிலைமை. 2 மாத காலத்திற்கு முன்னால் முதலமைச்சர் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாநில தனி ஒரு போராட்டத்தை நடத்தணும். 4000 கோடி நமக்கு ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கணும் 100 நாள் வேலை திட்டத்துக்கு. இது வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல. இப்படி ஒரு மோசமான அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் மோடி தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தது பாருங்க, என்ன சிக்கல்னு சொல்லிடுறேன் நான். ஒரு புதிய சட்டத்தை இயற்றி இருக்கிறார்கள். என்ன சட்டம் கேட்டீங்கன்னா, அந்த சட்டத்துல 22ஆம் சரத்து அதுல 4ஆம் பாகத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே மோடி அரசாங்கம் காங்கிரஸ் அரசாங்கம் பணத்தை கொடுத்துட்டு இருந்தது. இப்ப மோடி அரசாங்கம் என்ன சொல்றாங்க? நாங்க மட்டும் கொடுக்க மாட்டோம், அந்தந்த மாநிலத்துல 40% நீங்களும் பணம் கொடுக்கன்றாங்க. நான் கேட்கிறேன், இந்த திட்டத்தை கொண்டு வந்தது ஒன்றிய அரசாங்கம். அன்றைக்கு கலைஞருடைய ஆதரவோடு கொண்டு வந்த காங்கிரஸ் அரசாங்கம். அன்னைக்கு போடும்போது ஒன்றிய அரசாங்கம் 100% நிதி கொடுக்கணும். இன்னைக்கு மோடி வந்த பிறகு என்ன சொல்றார்? இந்த சட்டத்தை மாற்றி 60 நாங்க கொடுப்போம், 40 நீங்க கொடுக்கணும். ஏற்கனவே நீங்களா வரி கட்டிக்கிறீங்க. ஜிஎஸ்டி பேர்ல ஏற்கனவே நீங்க சாப்பிடுற சாப்பாடுல இருந்து விளைவிக்கிற அரிசி, விளைவிக்கிற பருப்பு, எண்ணெய், என்னெல்லாம் விவசாய பொருள் பண்றீங்களோ அதுக்கெல்லாம் வரி ஒன்றிய அரசாங்கம் வாங்கி கொண்டிருக்கின்றது. நாம தான் அதிக வரி கட்டுறோம் தமிழ்நாட்டில். ஆனால் நமக்கு திரும்ப கொடுக்கிற பணம் எவ்வளோ கொடுக்கல. நாம வந்து 1 ரூபா வரி கட்டுறோம் அப்படின்னு கேட்டா நம்ம கொடுக்கறது 29 பைசா தான் கொடுக்குறாங்க. மீதி 71 பைசா எங்கெல்லாம் பாஜக ஆளுதோ, எங்கெல்லாம் மோடி அரசாங்கம் ஆளுதோ அந்த மாவட்டத்திற்கு கொடுத்துடுறாங்க. இப்படி ஒரு வஞ்சிக்கின்ற அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இந்த சட்டம் ஏற்றதால என்ன, இந்த பணத்தெல்லாம் அந்தந்த மாநில அரசாங்கம் கொடுக்கணும். ஏற்கனவே நம்ம மாநில அரசாங்கம் பழனிசாமி வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டிக்கிறோம். யாரு? பழனிசாமி முதலமைச்சரா வாங்கியிருந்த பல ஆயிரம் கோடி, லட்சம் கோடிக்கு திமுக அரசாங்கம் வட்டி கட்டி கொண்டிருக்கு. இப்ப மோடி என்ன சொல்றார்? திமுக தான் பணம் கொடுக்கிறார். எங்க பணம் இருக்கு? எங்க பணத்தை முடக்கிட்டீங்க, வரியை போட்டு வாங்கிட்டீங்க, வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி எங்கிட்ட பணம் இருக்கும்? இந்த சூழ்ச்சியை எங்கெங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கின்றதோ அங்கே மோடி சூழ்ச்சி வலையை பின்னிக் கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். தயவு செய்து அன்பு தோழிகளே, தோழர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். நான் சில புள்ளி விவரங்களை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்யலான் இருக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும் பொழுது ஒரு ஒரு ஆளும் வேலை செய்யறது கணக்கெடுக்கிறாங்க. நம்ம ஒரு ஒரு ஆளும் வேலை செய்யறது ஒரு மனித தலை அப்படின்னு காங்கிரஸ் அரசாங்கத்துல எவ்வளவு பேர் செஞ்சிருக்கிற வேலைன்னா ஒரு நாளைக்கு 30 கோடி பேர். எத்தனை பேரு? ஒரு நாளைக்கு 30 கோடி தாய்மார்கள் இந்த 100 நாள் வேலை திட்டத்துல வேலை செஞ்சாங்க. இன்னைக்கு மோடி அரசாங்கத்துல எவ்வளவு பேரு? 12 கோடியா குறைச்சிட்டாங்க. 30 கோடி எங்க, 12 கோடி எங்க? இந்த 12 கோடி என்பது அப்படியே குறைவா குறைஞ்சு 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 லட்சக்கணக்கில் வந்து நிறுத்திடுவாங்க. அடுத்து என்ன புள்ளி விவரம்? ஏற்கனவே நான் சொன்னேன், 100 நாள் வேலை இப்போ ஒரு 30 நாளாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதுல என்ன செய்யறாங்க? உடனே நம்ம போய் கையெழுத்து போட்டாலே வேலை செய்யலாம், பணம் கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க, அது ஜியோ டேக். நம்ம முகம் வச்ச ஒரு அடையாள அட்டை. போய் கை ரேகை வைக்கணும். என்ன பண்ணணும்? என்னப்பா பண்ணணும்? கை ரேகை வைக்கணும். ரொம்ப தெளிவா தான் இருக்கிறீங்க எல்லாம். கை ரேகை வைக்கும் போது என்ன ஆகும்? வயசா வயசா கை ரேகை தேயும், கை ரேகை முழுசா இருக்காது. அப்ப அந்த தாய்மார்கள் என்ன பண்ண முடியும்? கை ரேகை வச்சு பதிவு பண்ணாதான் தினந்தோறும் பணம். ஒருவேளை அந்த தொழில்நுட்ப கோளாறு, அந்த மிஷின் வேலை செய்யலாம் என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு கூலி கிடையாது. கைரேகை வைக்கும் போது கைரேகை பதிவாகல அப்படின்னா கூலி கிடையாது. அப்ப நீங்க நாள் முழுக்க உழைச்சதுக்கு பலன் என்ன? பூஜ்ஜியம். ஒரு ரூபா கூட வீட்டுக்கு வராது. இப்படி மோசமான அரசாங்கத்தை மோடி அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்தது என்ன? இந்த கொரோனா காலம் வந்தது. வரும்பொழுது ஒரே நாள்ல இந்தியா முழுக்க 7.6 கோடி தாய்மார்களை வீட்டுக்கு அனுப்புனாங்க. 100 நாள் வேலை திட்டத்திலிருந்து 7 கோடி 60 லட்சம் தாய்மார்களை ஒரே நாள்ல வீட்டுக்கு அனுப்பின அரசாங்கம் யாரு? மோடி அரசாங்கம். இதை கேள்வி கேள்வி பழனிசாமி கிட்ட போனா நான் கேட்க மாட்டேன், மோடி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறார். இதான் எடப்பாடி பழனிசாமி. அடுத்தது என்ன? தமிழ்நாட்டுல புள்ளி விவரம். தமிழ்நாட்டுல மட்டும் இந்த 4 ஆண்டுகள்ல 92 லட்சம் தாய்மார்களை மோடி அரசாங்கம் நீக்கி இருக்கின்றது. இப்படி ஒரு மோசமான அரசாங்கம் மேலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதைத்தான் முதலமைச்சர் கேட்கிறார், மோடி அவர்களே, இங்க நாங்க என்ன பாவம் பண்ணோம்? என் தாய்மார்கள் என்ன பாவம் செய்தார்கள்? அவங்கெல்லாம் தினந்தோறும் தமிழ்நாட்டிலே வறுமை இல்லாத தமிழ்நாடா இருந்தது. இந்த 100 நாள் வேலையில தாய்மார்கள்லாம் வேலை செய்யும் போது தினந்தோறும் கூலி கிடைக்கும், தினந்தோறும் சம்பளம் கிடைக்கும். அதை வாங்கி கொண்டு குடும்பத்தை நடத்தி கொண்டவர்கள் தான் ஏழை தாய்மார்கள். இன்னைக்கு இந்த 100 நாள் வேலை குறைச்ச பிறகு என்னாச்சு? இங்க வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காம இன்னைக்கு மக்கள் எல்லாம் பக்கத்து ஊருக்கு போறாங்க, அங்கேயாவது வேலை கிடைக்குமான்னு பாக்குறாங்க, அங்கேயும் வேலை கிடைப்பதில்லை. இப்படி நாடோடி போல ஊர் விட்டு ஊர் நம்மை துரத்துகின்ற ஒரு அரசாங்கமாக மோடி அரசாங்கம் தெரிந்து கொண்டிருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்தணும் தான் முதலமைச்சர் என்ன சொல்றார்? அறிக்கை விட்டார், கடிதம் எழுதினார், மக்கள் மன்றத்துல நீதிமன்றத்திற்கும் போனார். இதெல்லாம் பார்த்தா மோடி அரசாங்கம் ஒண்ணு கேட்கிற மாதிரி தெரியல. இறுதியாக மக்கள் மன்றத்தில் சென்று நியாயம் கேட்போம், மோடி அரசுக்கு உரத்த குரல் கொடுக்கிற மாதிரி குரல் கொடுத்து பார்ப்போம் என்று சொல்லித்தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒன்றியத்திலும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கோடிக்கணக்கான மக்கள் திரண்டு ஒன்றிய மோடி அரசாங்கத்திற்கு எதிராக நாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதை நீங்க நல்லா மனசுல வச்சுக்கணும். யாருக்காக குரல் கொடுக்கிறோம்? நம்முடைய உரிமைக்காக குரல் கொடுக்கிறோம். வளமா இருந்த தமிழ்நாட்டை இன்றைக்கு வளமையில்லாத இன்றைக்கு கடனாக மாற்றி இருக்கின்ற ஒன்றிய அரசாங்க மோடி அரசாங்கத்தை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு திரும்ப 100 நாள் வேலை நிறுத்திட்டா ஒவ்வொரு கிராமத்திலையும் ஏழை தலைவிரித்தாடும். ஏழை பெண்கள் தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க? ஆனால் தான் முதலமைச்சர் முடிவு பண்ணார், என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் நேரடியாக களத்தில் வர முடியாது, ஆனாலும் என்னுடைய தம்பிமார்கள், எங்கள் தோழரை சார்ந்த கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் எல்லோரும் அழைத்து இன்றைக்கு தமிழ்நாடு தழுவிய அளவில் இன்றைக்கு மாபெரும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அன்னை சோனியா காந்தி அவர்களும் அன்பிற்குரிய சகோதரர் திரு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, ஊரா வீட்டு நெய்யே பொண்டாட்டிக்கே அப்படின்வாங்க. நான் யதார்த்த மொழியில பேசிக் கொண்டிருக்கிறேன். என்ன சொல்லுவாங்க?
ஊராவட்டி நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னுவாங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் அரசாங்கம். திமுக துணையோடு கொண்டு வந்தவங்க காங்கிரஸ் அரசாங்கம், திமுக. இன்னைக்கு யார் இந்த திட்டத்துக்கு உரிமை சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க? மோடி. கொண்டு வந்தது காங்கிரஸ், அதே சொந்தம் கொண்டாடுறது மோடி. சரி, நீங்க சொந்தம் கொண்டாடுறீங்க இருக்கட்டும், என்ன பண்ணணும்? 100 நாளா அதிகப்படுத்தணும். அதுல ஒரு நாடகம். இங்க நாம வேலை செய்யறோம், வேலை செய்யறதுக்கு அடிப்படை பணமே கொடுக்கல, 100 நாளுக்கே வேலை கொடுக்கல. இதுல ஒரு 105 25 நாள் மாத்திரன்றாங்க. யாரை ஏமாத்துறீங்க மோடி அவர்களே? யாரை ஏமாத்துறீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, யாரை ஏமாத்துறீங்க? மக்களை ஏமாத்துறீங்களா? 100 நாளுக்கே வழி இல்லை, 165 நாள் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அதான் தயவு செய்து அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த அரசாங்கத்தை, மோடி அரசாங்கத்தை நம்ப வேண்டாம். உங்களுக்கு யார் துணை இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற யாரும் இல்ல, திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் என்னைக்கும் உங்க கூட இருப்பார். 1000 ரூபாய் கொடுக்கறது இல்ல, விடியல் பயணம் கிடையாது. இன்னைக்கு உங்க வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் கல்லூரியில சென்று படிக்க வேண்டும் என்று சொன்னால் புதுமை பெண் 1000 கொடுக்கறது முதலமைச்சர் தான். உங்க வீட்டுல இருக்கிற பசங்க போய் கல்லூரியில படிக்கணும்னாலும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமா 1000 ரூபாய் கொடுக்கறது நம்முடைய திராவிட மாடல் அரசாங்கம், தளபதியார் தான். உங்களுக்கு என்ன செய்தாலும் நல்லது செய்யறதுனாலும் இந்த அரசாங்கம் தான் செய்யும். நான் மீண்டும் சொல்கிறேன், தேர்தல் வந்தா மட்டும் வர இயக்கம் திமுக அல்ல. தேர்தல் வந்தா மட்டும் வர இயக்கங்கள் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அல்ல. இது தேர்தல் நேரம் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் உங்கள் மீது முதலமைச்சர் வைத்திருக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை, உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது, உங்களுடைய வேலை உறுதி கிடைக்கணும், உங்களுக்கு பணம் கிடைக்கணும், 100 நாள் வேலை தொடர்ந்து நடக்கணும், நல்ல ஊதியம் உங்களுக்கு கொடுக்கணும். அப்படிதான் முதலமைச்சர் போராடி கொண்டிருக்கின்றார். முதலமைச்சரோடு சேர்ந்து தோழமை கட்சிகள் போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் இதில் மனதில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு உரிமை கிடைக்கின்ற வரை மக்கள் போராட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது நீதி போராட்டமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் தொடர்ந்து போராடும், போராடும், போராடும் என்று சொல்லி மோடி அரசாங்கம், மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கம் அப்புறப்படுத்த வேண்டும். இங்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி
கம்மனர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மற்றும் காவல்துறை சேர்ந்தவர்களுக்கும் இந்த திரளான கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக நன்றி, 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 வணக்கம்.